வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நேற்று ஒரே நாளில் ரெண்டு குக்கிங் ஷோ முடிவடைஞ்சிருக்கு. ரெண்டுமே ஒரு பிரம்மாண்டமான ஷோ, அதுவும் பிரம்மாண்டமான சேனலில். விஜய் டிவியில் டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவும், சன் டிவியில் குக் வித் கோமாளி ஷோவும் நேற்று கிராண்ட் ஃபினாலே நடந்திருக்கு. விஜய் டிவியில் பிரியங்கா அவங்க டைட்டில் வெற்றி பெற்றிருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸை சுஜிதா அவங்க பெற்றிருந்தாங்க. இதே போல் டாப்பு குக்கு டூப்பு குக்கு சன் டிவியில் ஓடின குக்கிங் ஷோவில் யார் வெற்றி பெற்றாங்க, யார் ரன்னர், யார் winner அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவில் தேர்ட் ப்ரைஸை chaitra அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. செகண்ட் ப்ரைஸை விஜயன் மாஸ்டர் அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. முதல் பரிசு 20 லட்ச ரூபாய் மதிப்புள்ள தொகையை பெற்ற அந்த நபர் யாருன்னா nagendra prasad அவர்கள்தான். டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவோட முதல் சீசனில் முதல் குக்கா வெற்றி பெற்றது nagendra prasad. இவங்களுக்கு டூப்பு குக்கா சுஜாதா மேம் இருந்தாங்க. இந்த ஷோவில் 20 லட்ச ரூபாய் பரிசு தொகையை nagendra prasad அவர்கள் பெற்றிருக்காரு. அவருக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்களோட ஃபேவரட் குக் யார் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.